அப்படியே விட்டுருங்க. இந்த வெங்காயத்தோலில் இருக்கக்கூடிய எல்லா சாறும் இந்த தண்ணியில் இறங்கட்டும். அதுக்கும் அப்புறமே இதை வடிகட்டி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கணும். ஸ்ப்ரே பாட்டில் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம சாதாரண வாட்டர் பாட்டிலில் மேலே இருக்க மூடியில் ஓட்டை போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு நம்ம சாப்பாடு முடிச்சதுக்கப்புறம் கிச்சன் வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஸ்ப்ரேவை எடுத்து எல்லா சைடும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த ஸ்ப்ரே எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரப்பான் பூச்சிக்கு தாங்க மருந்து இது. முக்கியமாக நம்ம அடுப்பு மேலே ஏறி ஓடும். அதே மாதிரி நம்ம கவுண்டர் டாப்பு, அடுப்புடைய பின்பகுதி, அந்த செவுரு, இந்த டைல்ஸ் மேலே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமாக எந்த இடத்துல அப்படின்னாக்கா இந்த சிங்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஓரத்தில் வந்து எப்பவும் ஓடிக்கிட்டே இருக்கும் அந்த பகுதி. கடைசியாக சிங்க்குள்ளே எல்லா சைடும் ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதே மாதிரி இதில் நான் காட்டலை, ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் குப்பை வச்சுருக்கீங்களா உங்கள் டஸ்ட்பின் பாக்ஸ், அந்த டஸ்ட்பின் பாக்ஸ் கிட்ட அவசியம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். அதே மாதிரி ப்ரூம், நம்ம விளக்கமாறு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு.